நம்ம துலாம் ராசிக்காரங்க எப்படின்னா நல்ல துருதுருன்னு இருப்பாங்க. ஆனா அதே நேரத்துல கொஞ்சம் முன்கோபக்காரங்களாகவும் இருப்பாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு துளி சுயநலம் கூட இவங்க கிட்ட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மேன்மையான பொதுநல குணத்தோட தான் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னோட சொந்த வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அத பத்தி ஒரு துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தங்களுக்கு நெருங்கிய உறவுகளோட வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த நிமிஷம் ஓடி போய் உதவி செய்யக்கூடிய ஒரு உன்னதமான குணம் இவங்க கிட்ட இருக்குங்க. இவங்க நட்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தருவாங்க. சொல்லப்போனா நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்கவே மாட்டாங்க. மத்தவங்க எல்லாம் இதெல்லாம் செய்ய முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட ரொம்ப அழகா திட்டம் தீட்டி விடாமுயற்சியோட போராடி அந்த காரியத்துல மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடிய வல்லமை படைத்தவங்க இவங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட என் அன்பு துலாம் ராசிக்கார நேர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ஆரோக்கியமா இருக்கீங்களாகளா? இத கேட்ட உடனே உங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும். என்னம்மா நீங்க நலமா இருக்கீங்களான்னு கேக்குறீங்க? எங்களுக்கு இருக்கிற உடல்நல பிரச்சனைக்கும் மன உளைச்சலுக்கும் நாங்க இப்போ உயிரோட இருக்கிறதே பெரிய விஷயம். இதுல நாங்க எப்படி நல்லா இருக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிற அந்த ஆதங்கம் எனக்கு புரியுதுங்க. ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில் நீங்க சந்திச்ச அந்த இருண்ட காலம் இப்போ முடிய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாசம் ஏற்படக்கூடிய அந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. இருள் சூழ்ந்த உங்க வாழ்க்கையில ஒரு பிரகாசமான ஒளி வரப்போகுது. இதுவரைக்கும் திருமணமாகாம தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கு அந்த திருமண தடடைகள் எல்லாம் நீங்கி கூடிய சீக்கிரம் கெட்டி மேல சத்தம் கேட்க போகுதுங்க. மழலை செல்வம் இல்லாம ஏங்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு அந்த குறை நீங்கி குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. உங்க குடும்பத்துல இனிமே சந்தோஷமான சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுதுங்க. நீல அப்புறம் படிச்சு முடிச்சுட்டு எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிற தம்பி தங்கைகளுக்கு உங்களுடைய படிப்புக்கும் உங்க தகுதிக்கும் ஏத்த மாதிரி ஒரு கௌரவமான வேலை அமைய போகுது. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து சம்பந்தமா உங்களுக்கு இருந்த அத்தனை வில்லங்கங்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய பொற்காலமா இந்த மாதம் அமைய போகுதுங்க. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள், உங்க கனவுகள் இது எல்லாமே ஒண்ணு விடாம நிறைவேறப் போகுது. சுருக்கமா சொல்லணும்னா உங்க வாழ்க்கையே இனி ஒரு சொர்க்கமா மாறப்போகுதுங்க.
நம்ம துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு ஒளிமயமான புதிய பொற்காலம் இப்போ தொடங்கிடுச்சு. இவங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் சந்திச்ச அந்த தீராத சோதனைகள், வேதனைகள், மன துயரங்கள் இது எல்லாமே இப்போ உங்கள விட்டு விலகி ஓடப் போகுது. காலம் இப்போ உங்கள ஒரு விலை மதிக்க முடியாத வைரமா ஜொலிக்க வைக்க போகுதுங்க. விதிப்பயனால நீங்க இழந்த செல்வாக்கு, கௌரவம், சொத்து சுகங்கள், மன நிம்மதி இது அத்தனையையும் நீங்க மீண்டும் பெறப்போறீங்க. கிரகங்களோட சூழ்ச்சியும் தசா புத்திகளும் இப்போ உங்களுக்கு ரொம்பவே சாதகமா மாறிடுச்சுங்க. குறிப்பா சொல்லணும்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு உங்க இல்லம் தேடி அபரிமிதமான வளர்ச்சியும் மகிழ்ச்சியான செய்திகளும் வரப்போகுது. துலாம் ராசி நேயர்கள் இயல்பிலேயே ஒரு சமநிலையான குணம் கொண்டவங்க. ரொம்ப நேர்த்தியானவங்க, அழகியல் உணர்வு மிக்கவங்க. சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட நீங்க சித்திரை, சுவாதி அல்லது விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருப்பீங்க. நீங்க எங்க போனாலும் சரி, எல்லாரையும் அனுசரிச்சு போறதுலயும் நியாயமா நடக்கறதுலயும் உங்களுக்கு நிகர் நீங்க தாங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாமுல நீங்க சந்திச்ச சவால்கள் எல்லாம் உங்க மன உறுதிய செதுக்குற மாதிரி இருந்துச்சு. ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரிக்கு அப்புறம் வாழ்க்கை ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி நகரப்போகுது. நீங்க எதையும் ரொம்ப ஆழமாவும் நேர்த்தியாவும் செய்ய விரும்புவீங்க. கடந்த கால தடைகள் உங்க மனச ஆழமா பாதிச்சிருக்கலாம். ஆனா அந்த ஏமாற்றங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லும் விதமா ஒரு பிரம்மாண்டமான வெற்றி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு நீதிதான் முக்கியம். அந்த நீதியான வெற்றிய இந்த உலகம் மீண்டும் உங்களுக்கு கொடுக்க போகுது. நீங்க ரொம்ப நேர்மையானவங்க, மத்தவங்களுக்கு உதவும் குணம் கொண்டவங்க. ஆனா உங்களுடைய இந்த தாராள குணம்தான் சில நேரங்கள்ல உங்கள பெரிய சிக்கல்ல மாட்டி விட்டுடுது. துலாம் ராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் மத்தவங்களுக்கு காட்டிக்காம வெளியில சிரிச்ச முகத்தோட இருக்கறதுல ரொம்ப வல்லவர்கள். இதனாலேயே சுத்தி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நீங்க ஏதோ ரொம்ப நாகரீகமாவும் மகிழ்ச்சியாவும் இருக்கிறதா நினைச்சுப்பாங்க. ஆனா உங்க மனசுக்குள்ள இருக்கிற அந்த போராட்டமும் கடமைகளை நிறைவேற்ற நீங்க படுற பாடும் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல உங்களை திரும்பி பார்க்க கூட ஆள் இல்லாம நீங்க தவிச்சிருப்பீங்க. நீங்க மீண்டும் ஒரு முயற்சியை எடுக்கும்போது உங்களை குறை சொல்றதுக்குனே ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கும். துலாம் ராசிக்காரங்களோட அந்த அமைதியான குணத்தையும் சமரச முயற்சிகளையும் மத்தவங்க உங்க பலவீனம்னு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, நீங்க அவ்வளவு தங்கமானவங்க. மத்தவங்க என்ன பேசினாலும் அத கண்டுக்காம அமைதியா உங்க விடாமுயற்சியால நீங்க முன்னேறி போயிட்டே இருப்பீங்க.
சொந்தக்காரங்களோ இல்ல நண்பர்களோ ஒரு தேவைக்காக மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. காரியம் முடிஞ்ச உடனே உங்கள தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா மறுபடியும் அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அதே முகத்தோட வருவாங்க. அப்போ அவங்க செஞ்ச துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மறுபடியும் அவங்களுக்கு உதவி செய்ய துடிக்கிற அந்த இளகிய மனசு இருக்கு பாருங்க, அதுதான் உங்க பலமே. வாழ்க்கையில எப்படியாவது ஒரு வசதியான நிலைய அடையணும், நம்ம குடும்பத்தோட எதிர்காலத்துக்கு ஒரு வலுவான பாதுகாப்ப உருவாக்கிடணும்னு நீங்க தினம் தினம் மாடு மாதிரி உழைக்கிறீங்க. ஆனா கடந்த காலங்கள்ல இன்னைக்கு நல்லது நடக்கும், நாளைக்கு நடக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்த போதெல்லாம் உங்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சுச்சு. குறிப்பா உங்க உழைப்ப மத்தவங்க அங்கீகரிக்காத போது உங்க மனசு எவ்வளவு வலிச்சிருக்கும்னு எனக்கு புரியுது. அந்த வலிகளுக்கு எல்லாம் ஒரு மருந்தா இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் வரப்போகுது. கடந்த காலத்துல நீங்க சொத்துக்களை இழந்திருக்கலாம், சொந்த பந்தங்களை இழந்திருக்கலாம், ஏன் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான உறவுகளை கூட இழந்திருக்கலாம். எல்லாவற்றையும் இழந்துட்டு நான் மட்டும்தான் இப்போ தனியா நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க வருந்திய அந்த காலங்கள் இனி முடிவுக்கு வருதுங்க. இவ்வளவு கஷ்டப்பட்ட பிறகு இனி வாழ்க்கையில வாழ்ந்து என்ன ஆகப் போகுது அப்படின்னு அந்த வாழ்ற எண்ணமே உங்களுக்கு போயிருக்கலாம். மனசுக்குள்ள கவலையும் துன்பமும் ஒரு பெரிய பாரமா ஏறியிருக்கும். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியையும் தடுக்கறதுக்கும் உங்களை அவமானப்படுத்துறதுக்கும் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் யாருக்குமே கெடுதல் நினைக்கலையே, அப்புறம் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகள் அப்படின்னு நீங்க கேட்கிற அந்த கேள்விக்கு இப்போ விடை கிடைக்கப் போகுது. ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு சூரிய பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் வீடான கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது உங்க ராசிக்கு பூர்வ புண்ணிய பலன்களை அப்படியே அள்ளி கொடுக்க போகுதுங்க. ஐந்தாம் வீட்டுல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால உங்க புத்திசாலித்தனம் மேலோங்கும். இதுவரை உங்களை முடக்கி வச்சிருந்த குடும்ப பிரச்சனைகள், குழந்தைகளோட படிப்பு சம்பந்தமான கவலைகள், வராம இருந்த பழைய பாக்கிகள், இது எல்லாமே பிப்ரவரிக்கு அப்புறம் தானா வந்து சேரும். சனியோட வக்கிர நிவர்த்தி மற்றும் குரு பகவானின் அருட்பார்வை கிடைக்கிறதுனால உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் கதவை தட்டப் போகுது. இதுவரை நீங்க பட்ட அந்த பொருளாதார நெருக்கடிகள் எல்லாம் மறைஞ்சு உங்க சேமிப்பு பல மடங்கு உயரும். உங்க வாழ்க்கையே இனி ஒரு சொர்க்கமா மாறப்போகுதுங்க. இதுவரைக்கும் மத்தவங்க கிட்ட நீங்க உதவி கேட்டு நின்ன நிலை மாறி இனி மத்தவங்களுக்கு நீங்க தாராளமா உதவி செய்யற அளவுக்கு ஒரு செல்வாக்கு மிக்க மனிதரா நீங்க உயரப் போறீங்க. இந்த மாற்றமானது உங்க குடும்பத்தோட கௌரவத்தை ஒரு புதிய உயரத்துக்கு கொண்டு போக போகுது. நீங்க எதிர்பார்க்காத வழிகள்ல இருந்து பண வரவு வந்து உங்களை ஆச்சரியத்துல மூழ்கடிக்கும். புதிய முதலீடுகள் செய்யறதுக்கும் தங்கம், வெள்ளி போன்ற ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுக்கும் இது ரொம்பவே சிறந்த காலமா அமைய போகுது.
வேலை தேடிட்டு இருக்கிற துலாம் ராசி இளைஞர்களுக்கு அவங்க ரசனைக்கும் திறமைக்கும் ஏத்த ஒரு கௌரவமான வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு தள்ளிப்போன பதவி உயர்வு, பெரிய பொறுப்புகள் எல்லாம் தேடி வரும். உங்க திறமைய உங்க மேலதிகாரிகள் பாராட்டுற ஒரு சூழல் உருவாகும். புதுசா தொழில் தொடங்கணும்னு நீங்க பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான முதலீடுகள் மற்றும் பலமான கூட்டாளிகள் எந்த ஒரு தடையும் இல்லாம உங்களுக்கு அமைவாங்க. வியாபாரத்துல புதிய யுக்திகளை புகுத்தி லாபத்தை அள்ள போறீங்க. குறிப்பா ஆடை, ஆபரணம் மற்றும் கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் காத்துக்கிட்டு இருக்கு. கை நழுவி போன பழைய வாய்ப்புகள் எல்லாம் மீண்டும் உங்க வீட்டு வாசல தட்டும். வேலையில இருந்த அந்த மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் நீங்கி நிம்மதி பிறக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் மூலமா உங்களுக்கு ஒரு பெரிய லாபம் கிடைக்கப் போகுது. குடும்ப வாழ்க்கையில நிலவி வந்த அந்த குழப்பங்கள், சண்டைகள் எல்லாம் இப்போ பனி போல உருகி மறைஞ்சு போயிடும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்த தேவையற்ற சந்தேகங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைஞ்சு ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சுக்க கூடிய அந்த அந்நியோன்யம் பிறக்கும். ரொம்ப நாளா பிரிஞ்சிருந்த உறவுகள் உங்கள தேடி வருவாங்க. திருமணத் தடையால மனசு உடைஞ்சு போயிருந்தவங்களுக்கு அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகான வாழ்க்கை துணை அமையும். ரொம்ப காலமா மழலை செல்வத்துக்காக காத்துட்டு இருந்த தம்பதிகளுக்கு அந்த இனிய செய்தி வந்து சேரும். பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல இருந்த சிக்கல்கள் நீங்கி உங்களுக்கு சேர வேண்டிய நியாயமான பங்கு உங்க கைக்கு வந்து சேரும். உறவினர்கள் மத்தியில உங்களுக்கு ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் கூடும். உங்கள ஒரு காலத்துல அலட்சியப்படுத்தினவங்க எல்லாருமே இப்போ உங்கள பார்த்து மதிக்க போறாங்க. பிள்ளைகளோட கல்வியிலும் சரி, ஆரோக்கியத்திலும் சரி ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு அவங்க மூலமா உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும். ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்க உடம்புல ஒரு புது விதமான தெம்பையும் வசீகரத்தையும் நீங்க உணர்வீங்க. உங்கள வீழ்த்தணும்னு நினைச்ச அந்த எதிரிகளோட சூழ்ச்சிகள் எல்லாம் உங்க நிதானத்துக்கு முன்னாடி தவிடு பொடியாகும். அவங்க உங்க வளர்ச்சிய பார்த்து மிரண்டு போற நிலை உருவாகும். உங்க வாழ்க்கையே இனி ஒரு சொர்க்கமா மாறப்போகுது. இதுநாள் வரைக்கும் நீங்க சந்திச்ச அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போறீங்க. இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை மட்டும் சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யாரு ஒருத்தர் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம, மனசுல ஒரு துளி கவலை கூட இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன்.
அப்பேற்பட்ட ஒரு நிம்மதியான கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற வார்த்தைகளுக்கு ஒரு இடம் கூட கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்க மனசுல பாரமா இருந்த அந்த கவலைகள் எல்லாம் இனி காணாம போக போகுது. நீங்க ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில அந்த நிம்மதி என்றும் நிலைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இன்னும் பல நன்மைகள் நடக்கிறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவிய செஞ்சுட்டு வாங்க. இந்த உதவிய நீங்க செய்யறது மூலமா நீங்க செஞ்ச பாவங்கள் நிச்சயமா குறையுங்க. உதவி செய்யணும் அப்படிங்கறதுக்காக நீங்க ஆயிரக்கணக்குல லட்சக்கணக்குல செலவு பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. உங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த முதியவர்களுக்கு ஒருவேளை உணவு வாங்கி கொடுத்தாலே போதும். இந்த ஒரு தர்மத்தை நீங்க செய்யறது மூலமா உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லதுதாங்க நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும்.